இன்றைக்கு இனிமையாக நடைபெறுகின்ற வணிகர் விடுதலை முழக்க மாநாடு, அந்த மகாநாட்டினுடைய தலைவர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய தேசிய முதன்மை துணைத் தலைவர், அகில இந்திய வணிகர் சங்கத்தின் சம்மேளன தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ.எம். விக்ரமராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்பை வழங்கியிருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய we. Govindarajan அவர்களே, மாநாட்டு தீர்மான பிரகடனம் செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஹாஜி ஏ.எம். சதகத்துல்லா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வைக்கின்ற மரியாதைக்குரிய பேராசிரியர் ஆர். ராஜ்குமார் அவர்களே, டி. சண்முகம் அவர்களே, அமல்ராஜ் அவர்களே, கிருபாகரன் அவர்களே, சந்திரசேகரன் அவர்களே, வைத்தியலிங்கம் அவர்களே, செந்தில்நாதன் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, டிபி வைகுண்டராஜன் அவர்களே, விபி மணி அவர்களே, காளிதாசன் அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய சண்முகநாதன் அவர்களே, பாண்டியராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்கின்ற வகையிலே வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய பத்மபூஷன் கவிப்பேரரசு மரியாதைக்குரிய அண்ணன் வைரமுத்து அவர்களே, எங்களுடைய இனிய சகோதரராக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதியினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறையினுடைய அமைச்சராக வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் பி. மூர்த்தி அவர்களே, மற்றும் பல்வேறு வகையிலே இங்கே இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய இனிய சகோதரர் மரியாதைக்குரிய அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் எல்லோரு பேரையும் சொன்னார்கள். அந்த பேரையும் நானும் சொன்னதாக ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு பொருத்தமான இடத்தில் இந்த மாநாடு அமைந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இதே மதுரை சிறையில் தான் 1983ஆம் ஆண்டு அன்றைக்கு நுழைவு வரியை எதிர்த்து சிறை சென்று அந்த சிறையிலே வைத்து இந்த வணிகர் தினமாக கொண்டாட வேண்டும் என்ற வகையிலே அன்றைக்கு தீர்மானம் செய்த அந்த இடத்தில் மதுரையில் இன்றைக்கு இந்த மகாநாடு நடைபெறுகின்றது என்று சொன்னால் சிறப்பு மகாநாடாக இன்றைக்கு இந்த மகாநாடு அமைந்திருக்கின்றது. அன்றைக்கு நுழைவு வரிவுக்காக கடுமையான போராட்டம் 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 சொன்னா அன்றைக்கு இருக்கின்ற நிதியமைச்சர் இதை வந்து பாரு அப்படின்னு இருந்தாப்புல. ஆனா வியாபாரிகள் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்ந்து போராட்டத்தை நடத்தி அதற்கு முன்பு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அதனுடைய இந்த போராட்ட குழுவினுடைய தலைவரை அழைத்து கையை பிடித்து முத்தம் கொடுத்து ஏதாவது எங்களை தவறாக நினைக்க வேண்டாம் என்று சொல்கின்ற அளவிற்கு வெற்றி பெற்ற அந்த மகநாடு தான் இந்த மகநாடு. அந்த வகையில அந்த பொருத்தமான இடத்திலே இந்த மாநாடு நடைபெறுகின்றது. இன்றைக்கு வணிகர் விடுதலை முழக்க மாநாடு என்று இந்த மாநாட்டுக்கு பெயர் வைத்திருக்கின்றார்கள். இங்கே பேசியவர்கள் அத்தனை பேரும் சொன்னார்கள், அடுத்த மகாநாடு, அதற்கடுத்த மகாநாடு, அதற்கடுத்த மகாநாடு போராட்ட களமாக அமையும் என்ற வகையிலே சொன்னார்கள். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த காரியத்தையும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களிடம் உங்களுடைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் போராட்ட களமே அமைக்க வேண்டியதில்லை, நேரடியாக சென்று எங்களுக்கு இதை செய்து தாருங்கள் என்று சொன்னால் உடனடியாக செய்து தரக்கூடிய முதலமைச்சர் தான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்றார்கள். உறுதியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடந்த கால நிகழ்வுகளை நான் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு கட்டத்தில் ஒரு சட்டத்தை போட்டார்கள், காலாவதியான உணவுகளை எல்லாம் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும், அதை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்ற வகையிலே அன்றைக்கு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் கடைகளுக்கு சென்று ஒவ்வொரு பொருளையும் எடுக்கின்ற போது அன்றைக்கு நம்முடைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் வந்து நம்முடைய அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்களிடம் சொல்லி உடனடியாக மரியாதைக்குரிய அண்ணன் வேலு அவர்கள் எல்லோரையும் அழைத்து ஒரு கூட்டம் போட்டு ஏறக்குறைய 6 மாதம் உங்களுக்கு பொறுப்பு தருகின்றோம், அந்த வகையிலே எந்தவித நடவடிக்கையும் அரசு எடுக்காது என்ற வகையிலே எடுத்த நிகழ்வுகளை நான் இங்கே சொல்லி சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்வார்கள், வியாபாரிகளிடம் வரி வாங்க வேண்டும் என்று சொன்னால் பூவிலே இருக்கின்ற அந்த தேனை எடுக்கின்ற ஈ எப்படி அந்த பூவும் நோகாமல் அந்த தேனை எடுப்போம் அதுபோல் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோல உங்களுக்கு காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை.
இன்னும் 2 மாசத்துல நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதுதான் மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய, ஒன்றிய அரசாங்கம் செய்யக்கூடிய நிலை ஏற்பட போகின்றது. அப்படி செய்கின்ற போது அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் சொன்னிய பெய்ய என்னென்ன வேணும் என்னென்ன வேணும்னு சொன்னா உடனடியாக உட்கார்ந்து, என்னைக்காவது எந்த முதலமைச்சராவது நான் பார்க்க வர்றேன் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு எங்களுடைய தலைவர், எங்களுடைய தளபதி அவர்கள் என்ன பண்ணி சொன்னால், விக்ரமராஜா உடனே வாங்க, என்ன பிரச்சனை என்னது, உடனே ஏதாவது பிரச்சனை இருந்தா அண்ணன் மூர்த்தி அண்ணனை கூப்பிடுவாப்புல, வியாபாரிக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்காம அதை சரி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாரு. இப்படி நெருக்கமாக இருக்கக்கூடிய உங்களுடைய தலைவர் இன்றைக்கு இந்த வணிகர் விடுதலை முழக்க மாநாடே இங்கே நடத்த வேண்டியதில்லை, அத்தனையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களை சந்திப்பீர்கள் என்று சொன்னால் அதை செய்து தருகின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு உங்களுடைய தலைவர் பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எங்க இருக்காருன்னு அவரை கண்டே பிடிக்க முடியாது. திண்டுக்கல்ல இருப்பாரு, தேனியில இருப்பாரு, திடீர்னு சென்னையில இருப்பாரு. சுத்தி சுத்தி இந்த வியாபார பெருமக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவராக, பொருத்தமான தலைவராக மரியாதைக்குரிய அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எந்த கோரிக்கை வைத்தாலும், என்ன நியாயமான கோரிக்கைகள் வைத்தாலும் அத்தனையும் நிறைவேற்றி தருகின்ற அரசாக இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் இருக்கின்றது. நாங்கள் இந்த மாநாடுக்கு வந்திருக்கணும்னு சொன்னால் எங்களுடைய முதலமைச்சர் எங்களுக்கு உத்தரவிட்டார்கள், அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிடுங்க, அது நம்ம மாநாடு, அவங்க என்ன சொல்றாங்க கேளுங்க, அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வகையில் தான் அண்ணன் மூர்த்தி அண்ணனே என்னையும் இங்கே அனுப்பி விட்டுருக்காங்க. அந்த வகையிலே எந்த நிகழ்வாக இருந்தாலும் நீங்கள் விடுதலை முழக்க மாநாடு நடத்த வேண்டியதில்லை, அத்தனையும் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு செய்து தருவார்கள். அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அந்த வகையிலே நான் வணிகர் என்ற முறையிலும் நான் உறுதியாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் சொல்வதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சரியான திட்டத்தை சரியான முறையிலே நிறைவேற்றி தருவார்கள் என்பதை சொல்லி உங்கள் இந்த வணிகர் மாநாடு வெற்றி பெற எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளை சொல்லி அண்ணன் விக்ரமராஜா அவருடைய பணி வெல்ல வேண்டும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.